வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த கணவன் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சார். சாதாரண வேலை தான் செஞ்சார். ஒரு பையன் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. படிச்சுட்டு வரும்போது ஆஃபீஸ் அப்பா பையனோட அப்பா வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரும்போது பையன் அவர் அந்த ரேங்க் ஷீட்டை எடுத்து காமிச்சார். அதில் பார்த்தா மார்க் வந்து பதினெட்டு, பதினேழு, இருபது, ப பத்தொம்போது அப்படின்ட்டு எல்லாமே இருபதுக்கு கீழே இருக்குது, நூறுக்கு இருபதுக்கு கீழே இருக்குது. உடனே பையன் அவர் ரொம்ப கோபமாயிட்டார். கோபமாகி பையனை பிடிச்சி சத்தம் போடுறாரு. பையன் இருங்கப்பா இருங்கப்பான்றான். இல்லை இப்படி இப்படி இதில் இந்த குடும்பத்தில் இப்படி மாற மார்க் வாங்கலை அப்படி இப்படின்னு சத்தம் போடுறாரு. உடனே மனைவியும் சொல்கிறாங்க, இருங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்றாங்க. அவர் அதை பற்றிலாம் இது பண்ணவே இல்லை. ஒரே ச சத்தம் போட்டுட்டே இருக்காரு. கோவத்தினுடைய உச்சிக்கு போயிட்டார். பையனை அடிக்கிறதுக்கு இது பண்ணிட்டாரு. இவ்வளோ கேவலமாக இருக்கிற, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து இவங்க படிக்க வைக்கிறேன், இதில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், நீ இவ்வளோ மோசமாக மார்க் வாங்கியிருக்கே அப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போடுவார். பையன் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்ப்பார். அப்பா இல்லைப்பா இருங்கப்பா, கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்பா, நான் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க மனைவியும் சொல்லுவாங்க. அவர் கேட்கவே இல்லை. கேட்காம அடிக்கிறதுக்கு போவார். உடனே டக்குன்னு நிறுத்தி, ஏங்க ஒரு நிமிஷம் சொல்கிறத கேட்டுட்டு போங்க அப்படின்னுவாங்க அவங்க மனைவி. உடனே சரி என்ன தான் சொல்ல போகிற க சொல்லு அப்படின்னு சொல்லுவார் மனைவிக்கிட்ட. மனைவி ஒன்று சொல்லுவாங்க, இது பாருங்கள் பாருங்கள் அந்த பேரை பாருங்கள் அப்படின்னுவாங்க. பேரை பார்த்துட்டு, நான் இப்போ தான் அந்த கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணேன், அந்த கபோர்டை க்ளீன் பண்ணும்போது இந்த ஷீட்டு கிடச்சிது, இது வந்து உங்களுடைய ரேங்க் கார்டு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே அவர் ரொம்ப அசிங்கமாக போய்டும் அவருக்கு. அவரே முதல்ல நம்ம குடும்பத்திலே யாருமே இல்லை அவ்வளோ மோசமாக மார்க் வாங்கலை அப்படி இப்படின்னு சொன்னவர் இப்போ அவர் தான் அந்த மார்க் வாங்கியிருக்கார். இருபது, பதினெட்டு, பதினேழு, பத்தொம்போதுன்னு அவர் தான் கம்மியாக வாங்கியிருக்கார். அவர் வாங்கி ஆனால் அவர் வாங்கியது கம்மி தான். ஆனால் அவ்வளோ கோவப்பட்டுருக்க வேணாம், பையன்கிட்ட அவ்வளோ கோவப்பட்டுருக்க வேணாம், சொல்லி பொறுமையாக இது பண்ணியிருக்கலாம். நம்ம கடைசியில் அவருக்கே அது அசிங்கமாக போயிடுச்சு. அந்த என்ன தெரியும்னா, நம்ம வந்து ஒரு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னே தீர விசாரிக்கணும். தீர விசாரிக்காமல் இது பண்ணுறது வந்து நமக்கே சில நேரங்களில் கேடாக போயிடும். அதனால் அவர் நல்லா படித்தா க கம்மியாக படித்தா கூட ஏதோ அவர் கிடைச்ச வேலையை தான் சரியாக படிக்க முடியலனாலும் தன் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணுன்ட்டு ஒரு நல்லா கா ப்ரைவேட் ஸ்கூலில் போய் சேர்த்து படிக்க வச்சிட்டாரு. அவன் நல்லா மார்க்கு தான் வாங்குறாரு. இருந்தாலும் க மகனை வந்து கடிஞ்சிக்கிட்டாரு. அது இல்லாமல் இருந்திருக்கலாம். அது என்ன தெரியுதுன்னா, நம்ம சொல்கிற விஷயங்கள் தெளிவாக சொன்னோம்னா நமக்கே அது கெடுதல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நமக்கே கெடுதலாக போகும்ன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.